ஏழை எளிய மக்களின் உரிமைக்காகவும் இந்த சமூகத்தினுடைய அரசியல் விடுதலைக்காகவும் தொடர்ந்து களமாடி சாவு கண்ட என் அன்பிற்கினிய சகோதரர் திரு ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு முதற்கண் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து தமிழகத்தில் இன்றைக்கு கூலிப்படைகளை வைத்து கொலை செய்கின்ற சம்பவங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதை ஆளுகின்ற அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களில் தொடர்ந்து சாதிய படுகொலைகள். சமீப காலமாக தீபக் பாண்டியன் என்ற இளைஞர் படுகொலை செய்யப்பட்டார். அவரை படுகொலை செய்த அந்த நபர்களுக்கும் தீபக் பாண்டியன் அவர்களுக்கும் எந்தவித முன்பகையோ தொடர்போ கிடையாது. மாறாக அவருக்கும் வேறொரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும் தான் தொடர்ந்து அங்கு பிரச்சனை இருந்து கொண்டிருந்தது. ஆனால் படுகொலை செய்து கூலிப்படையை வைத்து ஏவி படுகொலை செய்துவிட்டு அவர்களையே காவல்துறையிடம் சரண்டர் செய்தார்கள். அந்த காணொலியில் இருந்த அந்த குற்றவாளிகள் கூட இன்னும் 2 பேரை கைது செய்யவில்லை. ஆனால் அந்த திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் சிலம்பரசன் அவர்கள் அமைதியாக இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட நம்முடைய சமூக அமைப்புகளின் தலைவர்கள் மீது 40க்கும் மேற்பட்ட தலைவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் நாங்குநேரி வாகைக்குளம் பகுதியை சேர்ந்த கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து அனைவரின் மீதும் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். யாரும் அங்க கேள்வி கேட்க நாதி இல்லை. வளரும் தமிழகம் கட்சி மட்டும்தான் நேரடியாக தீபக் பாண்டியன் வீட்டுக்கு சென்று சந்தித்து ஆறுதல் கூறிவிட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள், கொலை நடந்து 6 நாட்கள் ஆகிறது, எத்தனை குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் அவரிடத்தில் முன்வைத்தோம். மாறாக நம்முடைய சமூகம் இல்லாமல் மாற்று சமூகத்தில் ஒரு கொலை நடந்துவிட்டால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், படிக்கின்ற மாணவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் அனைவரும் மேலேயும் வழக்கு தொடர்ந்து அனைவரையும் பிடித்துக் கொண்டு சிறைப்படுத்துகிறார்கள். அப்படி செய்கின்ற அந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு தொடர்ந்து அவர்களை எல்லாம் அடக்குமுறைக்கு உள்ளாக்குகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு முன்பாக முத்துமனோ என்ற இளைஞர் பாளையங்கோட்டை சிறைச்சாலையில் சிறை காவலர்களின் உதவியோடு, அதாவது அரசு எந்திரத்தின் உதவியோடு படுகொலை செய்யப்படுகிறார். அவருடைய உடலை வாங்காமல் தொடர்ந்து அந்த கிராம மக்கள் 72 நாட்களாக போராடி வந்தார்கள். அதை கருத்தில் கொண்ட இந்த காவல்துறை அதற்கப்புறம் நடந்த ஒரு குற்ற வழக்கில் எந்த சம்பந்தமும் இல்லாத அனைத்து பேரையும் அந்த வழக்கில் சேர்த்து எல்லாரையும் சிறைக்கு அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் அந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்தின விளைவாக தீபக் பாண்டியன் கொலையில வந்து யாருமே போராடுறதுக்கே வரல. அமைதி ஊர்வலத்தில் மட்டும் கலந்துக்கிட்டாங்க. இப்ப அமைதி ஊர்வலத்துல கலந்துக்கிட்டவங்க மீது வழக்கு பதிவு பண்றீங்க, 300 வாகனங்களுக்கு மேல பறிமுதல் பண்றீங்க. அப்ப ஒடுக்குமுறையை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே இந்த அரசும் காவல்துறையும் புகுத்துகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இது போன்ற அடுத்து நடைபெறக்கூடிய படுகொலையில் நீங்கள் ஒன்று கூடக்கூடாது, அமைதி ஊர்வலம் நடத்தக்கூடாது. 10,000க்கும் மேற்பட்ட தேவேந்திரகுல சொந்தங்களும் சமூக ஆர்வலர்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அனைவர் மேலேயும் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட 300 வாகனங்களை பதிவு செய்திருக்கு, வழக்கு பதிவு செய்து பறிமுதல் செய்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் பார்க்கும்போது அரசியலற்ற ஒரு அனாதியான ஒரு சமூகம் கேட்பாரற்று இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறது. நம்மை பற்றி யாராவது பேசுவாங்களா? அவர்களுக்காக குரல் கொடுத்தது வளரும் தமிழகம் கட்சி மட்டும்தான். வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் பாளை பட்டாபிராமன் மட்டும்தான் தொடர்ந்து அந்த தென் மாவட்ட மக்களின் உரிமைக்காகவும் ஒடுக்குமுறைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். அதோடு இல்லாமல் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பு பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய வீட்டருகில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கில் கூட அந்த கூலிப்படை ஏவிதான் கொலை செய்ததாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் தரப்பினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த 8 பேரை சரண்டர் கொடுத்திருக்காங்க. அவங்கள வச்சு அந்த வழக்கை முடிக்கிறாங்க. இந்த கொலை எதற்காக நடந்தது, இந்த கொலையின் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள், அவர்களை ஆய்வு செய்து இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவருக்கு அச்சுறுத்தல் இருப்பது இந்த OCI என்று சொல்லக்கூடிய குற்ற தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தெரியாதா? இவர்களுடைய வேலை என்ன?
ஓசிஐ என்று சொல்லக்கூடிய இந்த காவல்துறையினர் ஒரு குற்றம் நடப்பதற்கு முன்பாகவே அதை தெரிந்து சம்பந்தப்பட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுத்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் மாறாக தமிழகம் முழுவதும் இந்த ஓசிஐ என்று சொல்லக்கூடிய இந்த குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் சாதியாக செயல்பட்டு வருகின்றனர். காரணம், தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வேலையை அவர்கள் ஒரே ஊரில் செய்து வருவதால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாதியினருக்கு ஆதரவாக அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருவாரூர் மாவட்டத்தில் ஓசிஐ என்று சொல்லக்கூடிய அந்த காவலர்கள் நம்முடைய வளரும் தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீது ஐயா மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் புதிதாக வந்து வருகை தந்த போது அவர்கள் எடுத்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, மாமூல் வசூல் பண்றாங்க, ரவுடிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இது விசாரணைக்கு வருது. உடனே என்ன பண்றாங்க, கூப்பிட்டு 2 பேரை நம்ம பொறுப்பாளரை 110 போடணும், வேற வழியே இல்ல, ஓசிஐல இருந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்து பண்றவன், சட்டவிரோத தொழில் பண்றவன், சாராயம் விற்கிறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன் எல்லாம் விட்டுட்டு நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்களை ஒடுக்கும் விதமாக இந்த ஓசிஐ போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அது சம்பந்தமாக நான் போய் டிஎஸ்பி பார்த்து பேசும்போது அவங்க எஸ்பியை போய் பாருங்க அப்படிங்கிறாங்க. அவர் வந்த புதுசுல அவரை போய் பார்க்க போனா என் பேர்ல ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்து வச்சிருக்கான். நான் யாரையோ கொலை பண்ண போறேன்னு சொல்லி யார் யாரையோ சேர்த்து எழுதி வச்சிருக்கான். அப்ப இவர்களோட நோக்கம் என்ன? இந்த மக்களுக்கான அரசியலை நீங்கள் செய்யக்கூடாது, இந்த மக்கள் அரசியலாக ஒன்று திரளக்கூடாது. அப்ப இவர்கள் அரசியலற்ற ஒரு சமூகமாக அனாதையாக வாழ வேண்டும். அதை செய்கிறவர்கள் குற்ற வழக்குகள் இருப்பதாக சம்பந்தப்பட்ட காவல்துறைக்கு இவர்கள் பொய்யான தகவல்களை கொடுத்து நம்ம எல்லாம் குற்றவாளியாக்க முயற்சி செய்கிறார்கள். அதுக்கப்புறம் நான் எஸ்பி சாரை போய் பார்க்கும்போது அவருக்கு நமக்கும் பெரிய மன வருத்தமாகி அப்புறம் நான் வந்துட்டேன். திரும்ப அவர் அதை ஆய்வு செய்து நாம் அது போன்ற செயல்களில் ஈடுபடவில்லை என்று தெரிந்ததனால் பிரச்சனை இல்லை. எத்தனை அதிகாரி இன்னைக்கு இப்படி இருக்காங்க? ஓசிஐ கொடுக்கிற ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தான் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஓசிஐ போலீஸ் பூரா எந்த குற்றம் நடக்க போகுது அப்படிங்கறது அவங்க கண்காணிக்க தவறிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு தொடர்ந்து நம்முடைய சமூகத்தில் அரசியல் செய்யக்கூடிய, குறிப்பாக பட்டியலினத்தில் அரசியல் செய்யக்கூடிய அனைத்து அரசியல் தலைவர்களையும் சமூக போராளிகளையும் வழக்கறிஞர்களையும் குற்றவாளிகளாக இன்னைக்கு சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு தோழர் வெற்றி சொன்னது போல தமிழக அளவில் நீங்கள் HS என்று சொல்லக்கூடிய அந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் லிஸ்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அவங்க ஏதாவது கொலை செஞ்சிருக்காங்களான்னு பார்த்தா இருக்காது, கொள்ளையடிச்சிருக்காங்களா, வழிப்பறி பண்ணிருக்காங்களா, எதுவுமே இருக்காது.
ஆர்ப்பாட்டம் போராட்டம் வழக்கு இருந்தாலே உங்களை HSல சேர்த்துறான். என்னோட பேரு HSல இருக்கு. 4 வருஷமா நான் பெட்டிஷன் கொடுத்துட்டு இருக்கேன், இதுவரையும் எடுக்கல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம அரசியலா மேல வந்துடக்கூடாது, அரசியல் செய்யக்கூடாது. அப்படி நம்ம வர்றப்ப நம்மளை குற்றவாளியா அரசுக்கும் இந்த காவல்துறைக்கு நம்மளை காட்டணுங்கிறதுல மிக தெளிவா இருக்காங்க. சகோதரர் ரஜினி பாண்டியன் படுகொலை செய்யப்பட்ட போது அதே இடத்தில் அதே ஊரில் பாளை பட்டாபிராமனும் இருந்தார். அவர்கள் பாளை பட்டாபிராமனை தான் கொலை செய்ய வந்தது. அவருடைய திட்டமே இந்த பகுதியில் அரசியல் எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார், ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கி விட்டார், இந்த மக்களை அரசியல் படுத்துவார், அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்தது. ஆனால் அது முடியாத பட்சத்துக்கு தான் ரஜினி பாண்டியன் கொலை செய்யப்பட்டார். அதுக்கு அடுத்து கோயம்புத்தூரில் சென்று இவர் கோயம்புத்தூரில் பணிபுரிகிறார் என்று தெரிந்து இந்த ரஜினி பாண்டியன் கொலையில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் கோயம்புத்தூர்ல போய் தங்கியிருந்தாங்க இவரை படுகொலை செய்யறதுக்கு. இதே திருவாரூரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் டீம் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. வேற வேற வழக்குகள் போட்டு அவர்களை ரிமாண்ட் பண்ணாங்க. இதுவரையும் இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் இதை எழுதியிருக்காங்களா? இதை மாதிரி பாளை பட்டாபிராமன் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, இவர்கள் கொலை செய்ய முற்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் ரஜினி பாண்டியன் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளுக்கும் நாங்கள் சட்ட ரீதியாக வழக்கு நடத்தி இன்னைக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். ஒரு சிலர் மட்டும் அதுல விடுதலை பெற்றிருந்தாலும் அதற்கும் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அவர்கள் அந்த காழ்ப்புணர்ச்சியில அந்த வெறுப்புணர்ச்சியில இவங்களை உள்ள இருந்தே சிறையிலிருந்தே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா கஞ்சா வியாபாரம் பண்றான். சிறையிலிருந்தே இன்னைக்கு வெளியில தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் படுகொலை செய்யறான் கூலிப்படையை வச்சு. அப்படி இந்த பாளை பட்டாபிராமனை படுகொலை செய்ய எவ்வளவு நேரம் ஆகும்? இப்படி கோயம்புத்தூர்ல போய் நீங்க கைது பண்ணிட்டு வந்தீங்களா? அவன் எதுக்காக கோயம்புத்தூர் வந்தான்? அவரை படுகொலை செய்யறதுக்கு வந்தான், அது உங்களுக்கு தெரியும். அப்ப சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுக்கு நீங்க தகவல் கொடுத்தீங்களா? அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தனி பாதுகாப்பு, PSO பாதுகாப்பு வந்து தனி காவலர் பாதுகாப்பு திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கீங்க. அவர் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் தொழில் நிமித்தம் பெரும்பாலும் கோயம்புத்தூர்ல இருக்காரு. அடுத்து இன்னைக்கு நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அநீதிகளுக்கும் அங்க சென்று போராட்ட காலத்துல முதல்ல ஆளா நிக்கிறது அவர் மட்டும் தான் நிக்கிறார், நம்முடைய கட்சி தான் நிக்குது. அப்ப தமிழகம் முழுவதும் நம்ம கட்சி பணி காரணமாகவும் அவரோட தொழில் நிமித்தமாகவும் இன்னைக்கு பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த PSO அவருக்கு தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கணும். இந்த கூட்டத்தின் வாயிலாக திரும்ப திரும்ப நான் சொல்றேன், காவல்துறை வந்து நல்லா கேட்டுக்கணும். அவர்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, அதை நாங்க வந்து புகாராவும் கொடுத்துட்டோம், நீங்க ஆனா கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா பட்டியலினத்துல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களின் உயிரை பற்றி உங்களுக்கு கவலை கிடையாது. இறந்து போனால் 2 நாள் போராடுவான், இல்ல பாடி வாங்காம உட்காந்துருப்பான், ஏதாவது செஞ்சு நம்ம பாடி வாங்கி கொடுத்துட்டு போயிருவோம்னு நினைக்கிறீங்க. ஆனா எச்சரிக்கையாவும் இந்த காவல்துறைக்கு ஒரு அறிவிப்பாவும் சொல்றேன், அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு என்பது உங்களுக்கு தெரியும். அவருக்கு வழங்கக்கூடிய தனி காவலர் பாதுகாப்பை வந்து நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா விரிவுபடுத்தி கொடுக்கணும். இதுக்கு பல முறை நாங்க புகார் கொடுத்திருக்கோம், இதுவரை யாருமே கண்டுக்கல. அப்ப உங்களோட என்ன என்ன இது போல அரசியல் செய்யக்கூடிய பட்டியலின தலைவர்கள் சாகணும், அவ்வளவுதான். இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா களப்பால் குப்புல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்துக்காக போராடினவங்க எல்லாம் படுகொலை தான் செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க நல்லா எண்ணி பார்க்கணும். அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? குறிப்பாக அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசானது பட்டியல் சமூகத்திற்கு எதிரான அரசு. வேங்க வயலில் மலம் கலந்து எத்தனை நாட்கள் ஆகிறது? இதுவரை ஒரு முதல் தகவல் அறிக்கை உங்களால் பதிவு செய்ய முடியவில்லை. கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வாய் திறக்கிறதே கிடையாது. கள்ளச்சாராயம் 70க்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவம். தினம் தினம் படுகொலை தமிழ்நாட்டுல. எந்த கூட்டணி கட்சியும் வாய் திறக்கிறது இல்லை. இவர்களுக்கு தேவை இந்த சமூகத்தை வைத்து பிழப்பு நடத்துகிறார்கள். ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு எலெக்ஷன்ல வேணும், அவ்வளவுதான். இந்த மக்களை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அப்படி அதையெல்லாம் கடந்து உண்மையான ஒரு அரசியல் கட்சியாகவும் இந்த மக்களை அரசியல் செய்ய வேண்டும், இந்த மக்களின் அரசியல் உரிமைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று உருவானா நம்ம கட்சியை அழிக்கிறதுக்கான வழி என்ன, அதான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழக அளவுல திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப சட்ட ஒழுங்கு சீர்கேடு, சட்ட ஒழுங்கு கிடையாது. இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்ட அனைத்து பேர் விவரங்களையும் நீங்க எடுத்து பார்த்தா எல்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான். தினம் தினம் படுகொலை, கஞ்சா, போதை. அப்ப அந்த மக்கள் வந்து ஒரு நேரத்தில் அரசியல் என்பது தூய்மையான அரசியலாக இருந்தது. மக்கள் சேவை செய்பவர்கள் மட்டும் அரசியலுக்கு வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்களுடைய வரிப்பணத்தை கொள்ளையடித்து மீண்டும் அந்த பணத்தை கொடுத்து வாக்குகளை விலைக்கு வாங்கி ஆட்சியில் அமர்கின்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. அப்ப நம்முடைய மக்கள் அரசியலாக ஒன்றுபட வேண்டும், அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலை புரிந்து கொள்ளாமல் மாறாக அரசியலை புறந்தள்ளுகின்ற ஒரு சமூகமாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் விளைவு இன்றைக்கு நாம் நாயை விட கேவலமாக இன்னைக்கு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாட்டுல ஒரு படுகொலை நடந்திருக்கு. அந்த படுகொலையில் இருக்க குற்றவாளி கைது பண்ண துப்புள்ள திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளருக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் மீதும் அமைதி ஊர்வலம் சென்ற மக்கள் மீது நீ போய் வழக்கு போடுற. அப்ப என்ன காரணம்? யாருமே இவங்களுக்கு அரசியல் பிரதிநிதி கிடையாது. இந்த சமூகத்தை நம்ம எது வேணாலும் செய்யலாம். அப்ப உண்ணுகின்ற உணவு முதல் குடிக்கின்ற நீர் வரை அரசியல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம அரசியலை புறந்தள்ளுகின்ற ஒரு சமூகமாக இன்று வரை வாழ்ந்து வருகின்றோம். அதன் பயனாக தான் இன்றைக்கு நம்முடைய சமூகம் பல்வேறு இடங்களில் இன்னைக்கு படுகொலை செய்யப்படுகிறார்கள், எத்தனையோ ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி இந்த மக்களுக்காக உண்மையாக ஒரு அரசியல் கட்சியை உருவாக்க வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும், இந்த மக்களின் அரசியல் அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் உயரிய நோக்கத்தோடு தான் நாங்கள் அந்த கட்சியை தொடங்கணும். தொடங்கின ஒரு சில காலகட்டத்திலே ரஜினி பாண்டியன் அவர்கள் படுகொலை.
எங்களால் அதுக்கப்புறம் அந்த கட்சியை நடத்த முடியாது அப்படின்னு நினைச்சாங்க. ரஜினி பாண்டியனுடைய எண்ணங்களும் அவருடைய உயரிய சிந்தனைகளும் எதை கனவு கண்டதோ அதை நாங்கள் செய்து முடிப்போம் என்ற ஒரு உயரிய லட்சியத்தோடு இந்த கட்சியை நாங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்குமுறைகளுக்கும் முதல் ஆளாக நின்று நாங்கள் தான் குரல் கொடுத்து வருகின்றோம். இன்றைக்கு தீபக் பாண்டியன் படுகொலையா இருக்கட்டும், முத்துமோன படுகொலையா இருக்கட்டும், இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இன்றைக்கு இந்த வளரும் தமிழகம் கட்சி துணை நிற்கிறது. ஆனால் இந்த காவல்துறை வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அவர்களை பாதுகாக்க தவறி வருகின்றது என்றது நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதையும் மீறி அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் மிகப்பெரிய கொலைக்களமாக தமிழ்நாடு மாறும் என்பது அதெல்லாம் எங்களுக்கு செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. வேண்டாம், நம்ம மக்களை அரசியல் படுத்தணும், இளைஞர்களை அரசியல் படுத்தணும் உயரிய நோக்கத்தோடு தான் ரஜினி பாண்டியன் கொலையை கூட சட்ட ரீதியா நாங்கள் சந்திச்சிருக்கோம். காவல்துறை மீண்டும் மீண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது. அவர் மனு கொடுத்திருக்கிறார். அவர் கட்சி வேலையாகவும் தொழில் நிமித்தமாகவும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். உடனடியாக நீங்கள் பரிசீலனை செய்து அவருக்கு உரிய பாதுகாப்பு தமிழகம் முழுவதும் வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக காவல்துறையை நான் கோரிக்கையாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.